ஜாதி மத பேதமின்றி கிறிஸ்தவத்தில் அடிக்கடி சொல்வார்கள், ஜாதி பார்க்கக்கூடாது, மதத்தை பார்க்கக்கூடாது. ஆனால் இன்றைக்கு கிறிஸ்துவத்திலே ஜாதி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஜாதி பார்க்க வேண்டாம் என்று சொல்லுகிற ஊழியர்கள் ஜாதி பார்க்கிறார்கள். ஜாதி பார்க்க வேண்டிய அரசியல் தலைவர்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பேச்சில் மட்டுமல்ல, செயல் வடிவிலே வாழ்ந்து காட்டுகின்ற, ஜாதி மதத்தை பார்க்காத, ஜாதிக்கு அப்பாற்பட்ட ஒரு தலைவர் தான் நம்முடைய அண்ணன் அவர்கள். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? நல்லா ஆமேன்னு சொல்ல மாட்டீங்க, நல்லா கை தட்ட மாட்டீங்களே. எவ்வளவு பெரிய விஷயம் அது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஜாதிக்கு அப்பாற்பட்டு நமக்கு ஒரு தலித் ஜாதி, மேல் ஜாதி, கீழ் ஜாதி அப்படி அல்ல, எல்லாருக்குமான ஒரு தலைவராக இன்றைக்கு இந்தியாவிலே நம்பர் 1 தலைவராக கர்த்தர் இயேசு கிறிஸ்து நம்முடைய அண்ணனை இந்தியாவுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நான் ஒரு பாயிண்ட் அடிக்கடி சொல்வது உண்டு, அதை மறுபடியும் நான் சொல்லுகிறேன் வலியுறுத்தி. நல்லா கவனிங்க. இயேசு கிறிஸ்து எங்க பிறந்தார்? எல்லாரும் சொல்லுங்க, இயேசு கிறிஸ்து எங்க பிறந்தார்? அதான் பாட்டு பாடும், மாட்டு தொழுவத்தில். மாட்டு தொழுவத்தில் பிறந்ததை எதற்காக தெரியுமா? தாழ்மையின் அடையாளமாக. இன்னைக்கு நம்ம தலைவரை பாருங்க, அண்ணனை எங்க எப்போ போனாலும் ஒரு 300 பேர் 400 பேர் வாசல்ல வழிநெடுக காத்திருந்தாலும், இரவு நேரம் என்றாலும் தொண்டர்களையும் உறுப்பினர்களையும் ஏழை எளிய மக்களையும் சந்தித்து விட்டு தான் வீட்டுக்கு செல்வார். சில நேரத்தில் அண்ணனை நான் நேரடியாக சந்திக்க போகும் பொழுது அந்த இரண்டு கண்ணிமைகளும் சொக்கிக் கொண்டே இருக்கும். காரணம் என்ன? இரவு இரவாக பிரயாணம், பிரயாணம், பிரயாணம். எப்ப பார்த்தாலும் அரசியல் பயணங்கள், ஏழை எளிய மக்களுக்கு தொண்டின் பயணங்கள், எல்லா பயணங்கள் இருந்தாலும் எல்லாரையும் நேசிக்கக்கூடிய ஒரு அற்புத மாபெரும் தலைவர் தான் நம்முடைய அண்ணன். இப்ப பாருங்க, இந்த இடம் பெரிய இடம் இல்லை, பெரிய நலத்திட்டம் கிடையாது, சிம்பிளா தான் செய்யறோம். ஆனாலும் இதையும் மதிப்பு கொடுக்கக்கூடியவர். எத்தனை பேர் ஆமீன்னு சொல்றீங்க? எல்லாவற்றையும் நான் என்னுடைய நிகழ்ச்சி எல்லாத்துக்கும் அண்ணன் வருவார். நேச மாநாடு சிங்கப்பூர்ல நடத்த வேண்டும். அப்போது தற்போது அண்ணனுக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால இப்ப 2025 அதை வச்சிருக்கிறோம். மே 21ஆம் தேதி நம்முடைய தமிழ்நாடு கிறிஸ்தவ சபைகளின் கூட்டமைப்பு சார்பாக மாபெரும் மாநில மாநாடு 7 கண்டத்திலிருந்து எல்லா pastors, European country, Asian country, United Kingdom, Middle East countries, எல்லா நாட்டிலிருந்தும் ஊழியர்கள் வருகிறார்கள். அதிலே அதுதான் நான் சொன்ன அண்ணன் கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். காரணம் என்ன? இந்த தலைவர் நமக்காக நிற்பதினால் நமக்கு ஒரு தைரியம் தானாக வருகிறது. இப்ப நாங்களாம் ஓடுறேன், இப்போ கூட்டமைப்பு ஆரம்பிச்சு ஓடுறேன். எதுக்கு ஓடுகிறேன்னா தைரியம். ஏதாவது பிரச்சனைனா நம்ம அண்ணன் இருக்காரு, அங்க போய் ஒரு விண்ணப்பத்தை கொடுத்து விட்டால் போதும், அவர் நமக்காக யார் எடுத்தாலும் தப்பான விஷயத்துக்கு போக மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு கூட்டமைப்பு நம்முடைய கூட்டமைப்பு அல்ல. இதுவரைக்கும் சுயாதீன சபைகளுக்காக குரல் கொடுக்கிற ஒரு கூட்டமைப்பு தமிழ்நாடு கிறிஸ்தவ சபைகளின் கூட்டமைப்பு. அந்த கூட்டமைப்பு நம்ம உழைக்கிற உழைப்பை பார்த்து தான் நலவாரியத்தில் உறுப்பினர் பதவி கொடுத்தார்கள். அண்ணன் தான் எனக்கு வாழ்த்து செய்தி சொன்னார்கள். இப்ப நான் சொல்லுகிறேன், இந்த அற்புத தலைவர் நம்முடைய மத்தியிலே வந்திருப்பது பெரிய மகிழ்ச்சி. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவருக்கு ஒரு முக்கியமான விஷயம் செய்ய போறோம். என்னது? கோடிக்கணக்கில் நீங்க பணம் கொடுக்கறது இல்ல, அதை காட்டிலும் வலிமையான ஜபம்.
அவர் நல்லா இருக்கணும். எல்லாரும் வாயை திறந்து சொல்லுங்க, ஆமேன்னு சொல்ல சொல்ல என்ன சொல்ல சொன்ன? நல்லா இருக்கணும் சொல்லுங்க. அவர்கிட்ட கையை நீட்டி சொல்லுங்க, நீங்க நல்லா இருக்கணும், நீங்க நல்லா இருக்கணும், நீங்க நல்லா இருக்கணும். மனசார சொல்லுங்க, நீங்க நல்லா இருக்கணும், நீங்க நல்லா இருக்கணும். இயேசு கிறிஸ்து நாமத்துல நீங்க நல்லா இருக்கணும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? நமக்கான தலைவர் இதுதான். இன்னைக்கு இனிமேல் போஸ்ட் ஓட்டும் போது நான் ஒட்ட போறேன். அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து வந்தா கூட அவரெல்லாம் கேட்க மாட்டேன், நானே ஆர்பிட் போஸ்ட் ஒட்டுவேன். அதுல இனிமேல் நான் போட போற ஒரு வார்த்தை என்ன தெரியுமாங்க? நமக்கான தலைவர். அவர் ஒரு இந்துக்களுக்கு தலைவர் அல்ல, இஸ்லாமியத்திற்கு தலைவர் அல்ல, கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் தலைவர் அல்ல, அவர் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் தலைவர். நமக்கான தலைவர் என்கின்றதை இந்த காலை நேரத்திலே நம்முடைய சபையின் மூலமாய், தமிழ்நாடு கிறிஸ்தவ சபைகளின் கூட்டமைப்பு மூலமாக ஓங்கி ஒலிக்க போகிறது இந்தியா முழுக்க. நமக்கான தலைவர் மாண்புமிகு தொல் thirumavalavan அண்ணன் அவர்கள். கைகளை உயர்த்தி சொல்லுங்க, அல்லேலூயா. எழுச்சி தமிழர் என்று போட்டார்கள், அது உண்மை. இப்பொழுது 2024ஆம் ஆண்டு இறுதியிலே நமக்கான தலைவர் என்கின்ற பெயரை பிரகடனப்படுத்தி கொடுக்க போறோம். கையை உயர்த்தி சொல்லுங்க, அல்லேலூயா. அடிக்கடி சொல்றதுதான், ஜபம் ஒரு பெரிய சக்தி, ஜபத்திலே ஒரு பெரிய வல்லமை இருக்கிறது. இப்படிப்பட்ட மாபெரும் தலைவர்கள் நம்முடைய இந்தியாவிலே நமக்காக இருப்பதினால்தான் தேவையில்லாத சட்ட திட்டங்கள் எழுப்பப்படும் பொழுதெல்லாம் ஒரு சக்தி குரல் கொடுக்கிறது. அந்த சக்தி இன்னும் ஓங்கி ஒலிப்பதற்கு நம்முடைய ஜபம் வேண்டும். அவருக்கு இன்னும் பலனை கர்த்தர் கொடுக்கணும், சுகத்தை கர்த்தர் கொடுக்கணும். நான் சொல்றேன், வேதனையோடு சொல்றேன், திருமணம் செய்து கொள்ளாமல் நாட்டு மக்களுக்காக, அண்ணன் கிட்ட திருமணம் ஏன் கல்யாணம் பண்ணிக்கலன்னு கேட்டா அவர் சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? திருமணம் ஒருவேளை செய்து விட்டால் நான் ஈஸியா மக்களிடத்துல பேச முடியாது. இரவு நேரத்தில் நான் குடும்பம் நடத்தி விட்டால் வெளியில 12 மணிக்கு மேல போக முடியாது. அப்ப மக்களுக்காக, நாட்டு மக்களின் நலனுக்காக, அதான் நான் சொன்னேன், not only for Christians, அவர் நமக்கான தலைவர், ஒட்டுமொத்த மக்களுக்கான தலைவர். வருகிற நாட்களில் இவருடைய அரசியல் ஆட்டம், அரசியல் களத்தை இந்தியா பார்க்கும். அதுல பெரிய வெளிச்சம் உதிக்கும். இயேசு சொன்ன மாதிரி இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். நான் சொல்றேன், இப்ப இருளில் இருக்கிற இந்தியா விடுதலை சிறுத்தைகள் கட்சி மூலமாக ஒரு பெரிய வெளிச்சத்தை கர்த்தர் காண செய்வார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நடந்து கார்லயே பிரயாணம் பண்ணும், பிளைட்லயே பிரயாணம் பண்ணும், காலை பார்த்தா வீங்கி இருக்கும். அதையே எடுத்து பாட்டு பாடி அதை கஷ்டப்பட்டு அந்த காலை பார்க்கும்பொழுது கண்ணீர் வரும். இப்படியும் ஏங்க சுயநலமான ஒரு பூமியிலே மக்களுக்காய் உழைக்க வேண்டும் என்கின்ற ஒரு காரியம், அதுதான் நல்ல உள்ளம், நல்ல எண்ணம். அந்த தலைவர் தான் இன்றைக்கு கிறிஸ்துவுக்காக, கிறிஸ்தவத்துக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் இன்னும் சுகமா இருக்கணும். எத்தனை பேர் சொல்றீங்க? நம்ம ஏற்கனவே சொன்னோம், அண்ணன் நல்லா இருக்கணும், சுகமா இருக்கணும், ஆயுசு நாட்களை கர்த்தர் இன்னும் பலமாய் கூட்டி 120 ஆண்டுகள் வாழ்ந்து இந்தியாவிலே ஜொலிக்க வேண்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கையை உயர்த்தி சொல்லுங்க, அல்லேலூயா. சரி, இப்ப எல்லாம் ஜெபிக்க போறோம். உங்க கையை அண்ணனுக்கு நேரம் நீட்டுங்க பார்க்கல. எல்லாரும் சிறப்பு பிரார்த்தனையை நம்ம அண்ணனுக்கு, ஆமாண்ணே, எல்லாரும் உங்க கை நீட்டுங்க, எல்லாரும் கை நீட்டுங்க. நல்லா இருக்கணும், மனசார சொல்லுங்க.
அண்ணன் நல்லா இருக்கணும், சுகமா இருக்கணும், ஒரு தீங்கு வரக்கூடாது, மனக்குழப்பங்கள் வரக்கூடாது, மனுஷர்கள் மூலமா எந்த மன உளைச்சல்கள் வரக்கூடாது, மனக்காயங்கள் வரக்கூடாது. இன்னும் தைரியப்படுத்த வேண்டும், இன்னும் பலப்படுத்த வேண்டும், இன்னும் சுகத்தை தர வேண்டும். எல்லாரும் சேர்ந்து ஜெபிப்போம். ஹல்லேலூயா. பரிசுத்தமுள்ள அன்பின் ஆண்டவரே, எங்களை எழுச்சி தமிழருக்காக உம்முடைய பாதப்படியிலே இந்த மதிய வேளையில ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சபையாய் சேர்ந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த பூமிக்கு நீர் அவதரித்த நோக்கமே ரட்சிப்பு. அந்த ரட்சிப்பை எங்கள் தலைவருக்குள்ளாய் கர்த்தர் ஊற்றுவீராக. நல்ல சுகத்தை கொடுங்க ஆண்டவரே, பலவீனங்களை நீக்கும் ஆண்டவரே, பலத்தால் கர்த்தர் இடைகட்டும்படியாய் ஜெபிக்கிறோம். மனுஷர்கள் மூலமாய் வருகிற மன உளைச்சல்கள், மனக்காயங்கள் இயேசுவின் நாமத்தில் விலகி போவதாக. நீர் மருந்தாக வந்து ஒரு தீமை மகனை தொடாதபடி, எங்கள் தலைவரை தொடாதபடி பத்திரமாய் கர்த்தர் பாதுகாப்பீராக. உம்முடைய வல்லமை இறங்குவதாக. உச்சிலிருந்து உள்ள கால் வரையிலும் ஆண்டவருடைய சுகமளிக்கிற வல்லமை இறங்கட்டும். எங்க அண்ணன் ஆரோக்கியமா இருக்கட்டும் ஆண்டவரே, நிம்மதியா இருக்கட்டும்பா. அவர் சுயநல கட்சி நடத்தலப்பா, எல்லா மக்களுக்காக ஆட்சி கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு எந்த மனக்காயம் வரக்கூடாது. இதுதான் எனக்கு நீங்க வெளிப்படுத்துறீங்க. வீணான டென்ஷன், வீணான மன உளைச்சல் எங்க அண்ணனை ஆண்டவரை சந்திக்க கூடாது. அவர் நிம்மதியா, இளைப்பாறுதலோடு, அமைதியோடு, சந்தோஷத்தோடு, மகிழ்ச்சியோடு அவருடைய கட்சியை நடத்தி சீக்கிரத்திலே தமிழ்நாட்டிலே இவர் மூலமாய் கிறிஸ்தவர்களுக்காக, சுயாதீன சபைகளுக்காக பெரிய பெரிய நன்மையான திட்டங்கள் வெளிப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். வெளிப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அவர் போகும் பொழுதும் வரும் பொழுதும், கார்ல பிரயாணம் பண்ணும் பொழுது, பிளைட்ல பிரயாணம் பண்ணும் பொழுது கர்த்தர் பத்திரமாய் பாதுகாப்பீராக. ஒரு தீங்கு அண்டக்கூடாது ராஜா, ஒரு தீங்கு தொடக்கூடாது ராஜா. அவருக்கு தேவையான ரெஸ்ட் கிடைக்கணும். மக்களுக்கு எங்கெல்லாம் பேசுறாரோ அங்கெல்லாம் உயர் ஆண்டவர் ஆட்களிடத்திலிருந்து நன்மைகள் புறப்பட்டு வர வேண்டும். எங்க அண்ணனை ஆசீர்வதிங்கப்பா. பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்திலே எங்கள் எழுச்சி தமிழரை மனதார ஆசீர்வதிக்கிறோம். நிறைஞ்ச மனசோட ஆசீர்வதிக்கிறோம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். எங்க அண்ணன் கோடாகுடியை பெருகட்டும், ஆசீர்வாதமா இருக்கட்டும். கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை அவருக்கு சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கைத்தட்டி கர்த்தரை எல்லாம் மகிமைப்படுத்தி நல்ல உற்சாகமா கைத்தட்டும், நல்ல சந்தோஷமாய் கரங்களை தட்டி.